ஐநூற்றி முப்பத்தி ஐந்தாவது நாளாகவும் இன்றைக்கும் காசாவிலே நடந்திருக்கக்கூடிய செய்திகளை தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்ப காசாவில் நடந்து வரக்கூடிய செய்திகளை பொறுத்தவரை தொடர்ந்து பாலஸ்தீன அப்பாவிகள் மீது இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தி வருவது உங்களுக்கு எல்லாம் தெரியும். இன்றைக்கும் அறுபத்தி ஒரு பாலஸ்தீன அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஷஹீதாகி இருக்கக்கூடிய நேரத்தில் நூற்று முப்பத்தி நான்கு அப்பாவிகள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. இப்படி தொடர்ந்தும் ஐம்பது பிளஸ் ஐம்பதுக்கு மேற்பட்ட அப்பாவிகள் கொல்லப்படுகிற ஒரு நிலையில இதுவரைக்கும் எழுநூற்று முப்பது பேர் இந்த நான்கு ஐந்து நாட்களுக்குள்ளாக காசா மண்ணிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். புனிதமிக்க ரமலானுடைய மாதத்திலே இந்த அநியாயங்கள் தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய நேரத்தில் இன்றைய தினம் ரெட் கிரசன்ட் சொசைட்டியினுடைய செம்பிறை சங்கத்தினுடைய அலுவலகத்தின் மீதும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தாக்குதல்களை நடத்தி இருப்பது மட்டுமல்லாமல் யுஎன்ஆர்டபிள்யூஏ என்று அழைக்கப்படக்கூடிய ஐநாவினுடைய நிறுவனத்திற்காக வேலை செய்து கொண்டிருந்த முப்பதுக்கு மேற்பட்ட வெளிநாட்டு தொண்டு பணியாளர்கள் இன்றைக்கு காசா மண்ணை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள். அதற்கான காரணம் என்னன்னா, தொடர்ந்து இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தி வருகிற போது அங்கே அவங்களால இருக்க முடியல என்கிற உயிர் பயத்தில் அவர்கள் வெளியேறி இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இப்படி வெளிநாட்டு தொண்டு நிறுவனங்கள் கூட தினம்தோறும் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அவர்களுக்கு உண்பதற்கு உணவில்லை, குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை, எடுப்பதற்கு உணவுகள் இல்லை என்கிற நிலைமைகளும் இருக்கிறது என்கிறத நம்ம பார்த்து வர்றோம். அதே நேரத்தில் சில மகிழ்ச்சியான செய்திகள், ஒரு வீடியோ கூட ஸ்ப்ரெட் ஆகிறத பார்த்திருப்பீங்க. இலங்கையிலிருந்து அனுப்பப்பட்ட பணத்தை கொண்டு உங்களுக்கான உணவுகளை நாங்கள் செஞ்சு தந்திருக்கிறோம்னு இங்கே இருந்து மக்கள் அனுப்பிய பணத்தை கொண்டு நடைபெறக்கூடிய உணவு பங்கிடுதல் வீடியோ கூட இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அதை நிறைய பேர் வாட்ஸ்அப்ல எல்லாம் பார்த்திருப்பீங்க. அல்ஹம்துலில்லாஹ்னு எல்லா பகுதிகளிலிருந்து மக்கள் அவர்களுக்கு உதவி செய்வதற்கு தயார். ஆனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தொடர்ந்து அதை தடுத்து வரக்கூடிய நேரத்தில் தான் இன்றைக்கும் அவர்கள் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்துகிறார்கள். அவ்வப்போது பாலஸ்தீன விடுதலை போராட்ட அமைப்பும் இஸ்ரேல் மீதும் தாக்குதல்களை நடத்துகிறார்கள். இன்றைக்கு ஏழுக்கு மேற்பட்ட ஏவுகணை தாக்குதல்களை அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள். ஆனால் இது ஒரு நேரடியான யுத்தத்திற்கு நாங்கள் தயார் என்கிற அறிவிப்போடு நடக்கக்கூடிய தாக்குதல் அல்ல, சேஃப்டி அட்டாக் என்று சொல்லித்தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு சொல்லிக் கொண்டிருக்கு. இதே நேரத்தில் நீங்க சில ஊடகங்களை பார்த்திருப்பீங்க, காசாவினுடைய புதிய பிரதமரும் கொல்லப்பட்டார் என்று சொல்லி சலாம் அவர்கள் கொல்லப்பட்டது தொடர்பான செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. நேற்றைய தினம் நம்ம அவர் கொல்லப்பட்ட ஷஹீதான செய்திகளை சொல்லியிருந்தோம். அவர் ஒன்றும் பாலஸ்தீனத்தினுடைய புதிய பிரதமராக அறிவிக்கப்படவும் இல்லை, புதிய பிரதமராக தேர்வு செய்யப்பட்டதும் இல்லை. அவர் ஒரு பாலஸ்தீனத்தினுடைய முன்னாள் எம்பியாக இருந்தவர், பாலஸ்தீனத்தினுடைய ஒரு அரசியல்வாதி, இன்னும் சொல்ல போனால் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ஆரம்ப கட்டத்திலிருந்து இருக்கக்கூடிய ஒரு போராளி என்பதெல்லாம் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் அவர் பாலஸ்தீனத்தினுடைய புதிய பிரதமராக அறிவிக்கப்பட்டவர் அல்ல, காசாவினுடைய ஆட்சி தளபதியாக அறிவிக்கப்பட்டவர் அல்ல என்பதையும் இந்த இடத்துல நம்ம புரிஞ்சு கொள்கிற அதே நேரம் இன்றைய தினமும் ரஃபா சுற்றி வளைக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. ஏன்னா ரஃபாவுல கிட்டத்தட்ட பத்து லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் ரஃபா பகுதிகளில் மாத்திரம் இருக்கிறாங்க. இந்த ரஃபா பகுதிகளிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தாக்குதல்களை நடத்த ஆரம்பித்திருக்கிறது. எல்லா பகுதிகளிலும் ரஃபாவினுடைய நான்கு திசைகளாலும் ரஃபாவினுடைய மக்கள் சுற்றி வளைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
பெரும்பாலும் புனிதமிக்க ரமலானுடைய ஒற்றைப்படை இரவுகளை நாம் தாண்டி கொண்டிருக்கிறோம். இருபத்தி ஒன்னு, இருபத்தி மூன்று, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது ஆகிய நாட்கள் ஒற்றைப்படையான நாட்கள். புனிதமிக்க லைலத்துல் கதிருடைய இரவுகள் இந்த ஒற்றைப்படையான நாட்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. லைலத்துல் கதிர் என்பது இருபத்தி ஏழாவது நாளில் மாத்திரம் வருவது அல்ல. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒற்றைப்படையான நாட்களில் லைலத்துல் கதிரை தேடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது இருபத்தி ஏழாகவும் இருக்கலாம், இருபத்தி ஒன்பதாகவும் இருக்கலாம், இருபத்தி ஒன்றாகவும் இருக்கலாம், இருபத்தி மூன்று, இருபத்தி ஐந்துகளாகவும் இருக்கலாம். ஒற்றை படையினுடைய இரவுகளில் ரஃபாவிலே முற்றுகையிடப்பட்டிருக்கக்கூடிய பாலஸ்தீன அப்பாவிகளுக்காகவும் மொத்த பாலஸ்தீன மக்களுக்காகவும் பிரார்த்தனை செய்யுங்கள். இங்க நடக்கக்கூடிய யுத்தத்தை நீங்க கவனிச்சீங்கன்னா ஒன்னே ஒண்ணுதாங்க, அவர்களுடைய மன உறுதிக்கும் மன உறுதியை சீர்குலைப்பதற்குமான இடைவெளி தான் இந்த யுத்தம். நீங்க கண்ட்ரோல் ஆகணும், எங்களுக்கு அடிமையாகணும், நாங்க சொல்றதை கேட்கணும், அதை ஒப்புக்கொண்டீங்கன்னா உங்களை நாங்க விடுவிக்க தயார் என்கிறது அமெரிக்காவும் இஸ்ரேலும். இது எங்கள் நாடு, நாங்கள் அதை விட்டுக் கொடுக்க முடியாது, உயிர்தான் அதற்கான விலை என்றால் அதையும் தந்து எங்கள் நாட்டை நாங்கள் பாதுகாப்பதற்கு தயார் என்று விடாப்பிடியாக இருக்கிறார்கள் பாலஸ்தீன மக்கள். நிறைய சுதந்திர போராட்டங்களை பற்றி எல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், வரலாற்றுல படிச்சிருக்கிறோம். ஏ நம்ம நாட்டுடைய சுதந்திரம், வெளிநாடுகளுடைய சுதந்திரங்கள் எல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். ஆனால் இப்படி ஒரு சுதந்திர போராட்டத்தை நம்ம வந்து எங்கேயுமே பார்த்திருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு மன உறுதியோடு அந்த மக்கள் போராடி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் ரஃபா தற்போது சுற்றி வளைக்கப்பட்டிருக்கிறது. ரஃபாவினுடைய பகுதிகள் மீது தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தாக்குதல்களை நடத்தி கொண்டு வருகிறார்கள். ரஃபாவிலிருந்து யாருக்கும் வெளியேற முடியல, உள்ள வரவும் முடியல, எந்த உணவுகளுக்கும் உள்ள கொண்டு வர முடியல. அப்படியான ஒரு நிலையில எனி டைம் நூற்றுக்கணக்கான மக்கள் கொல்லப்படலாம், ஷஹீதாகலாம் என்கிற அச்சம் அந்த இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்றைக்கு ஒரு முக்கியமான அறிக்கை ஸ்ப்ரெட் ஆகிறத நீங்க பார்க்க முடியும். அது என்ன அறிக்கைன்னு கேட்டா, கெய்ரோ, ஈஜிப்ட் பாலஸ்தீனத்தை சேர்ந்த ஐந்து லட்சம் பேரை தங்களுடைய நாட்டுக்குள் எடுப்பதற்கு தயாராகிறது என்கிற ஒரு செய்தி தொடர்ந்து வெளியாகி வந்தது. இன்றைக்கு முழுவதுமாக இந்த ஐந்து லட்சம் பேருக்கு சமானமாக ஈஜிப்ட் மேல இருக்கக்கூடிய கடன்களை அமெரிக்கா கழித்துவிடும் என்பதோடு மட்டுமல்லாமல் இஸ்ரேல்டையே ஈஜிப்ட் கடன் எடுத்திருக்கிறாங்க. அந்த கடன்களுடைய ஒரு பகுதியையும் இஸ்ரேலும் கழித்துவிடும், இல்லாமல் ஆக்கிடுவாங்க. இந்த அஞ்சு லட்சம் பேர் அவங்க எடுத்துக்கிறனும் என்கிற விதமான ஒரு அறிக்கை தொடர்ந்து இஸ்ரேலிய ஊடகங்கள்ல ஸ்ப்ரெட் ஆகிறது மட்டுமல்லாம அரபு ஊடகங்கள்ல கூட சில ஊடகங்கள் இந்த செய்திகளை வெளியிட்டிருப்பதை நீங்க பார்க்க முடியும். உண்மையிலேயே இப்படி ஒரு திட்டம் ஈஜிப்ட் இடத்துல இருக்குமாக இருந்தால் உலகத்திலேயே இவர்களை விட அயோக்கியர்கள் யாரும் இருக்க முடியாது, இவர்களை விட கேடு கெட்டவர்கள் யாரும் இருக்க முடியாது. ஏன்னா ஈஜிப்ட் தான் அரபு இஸ்லாமிய திட்டம் என்று ஒன்றை கொண்டு வந்திருக்கிறாங்க. இவங்களை நாங்க எடுக்க மாட்டோம் என்று சொல்லி இருக்கிறாங்க. சொன்னதுக்கு பிறகு இப்படி ஒரு திட்டம் இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. யதார்த்தமா பார்க்கும்போது இந்த மக்களை ஈஜிப்டாவது எடுத்துக்கிட்டா நல்லதானே நம்ம நினைப்போம். எடுத்துட்டாங்கன்னாலே இந்த பாலஸ்தீன போராட்டம் தோல்வி கண்டுவிடும் என்பதால் தான் அந்த மக்களே முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா சினாய் மலைப்பகுதிகளில் ஒரு பகுதி ஈஜிப்ட்ல ஈஜிப்டுக்குள்ள இருக்கக்கூடிய சினாய் மலைப்பகுதிகளில் ஒரு பகுதியை ஒதுக்கி இருக்கிறாங்க. அந்த பகுதிகளில் தான் இந்த பாலஸ்தீனத்தில இருந்து போக போகிற அல்லது பலவந்தமாக வெளியேற்றப்படக்கூடிய ஐந்து லட்சம் பேர் குடியமர்த்தப்பட இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் எந்த விதமான பொருளாதார உதவிக்காகவும் பாலஸ்தீன மக்களை பலவந்தமாகவோ அல்லது விரும்பி வந்தாலோ நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லி இன்றைக்கு ஈஜிப்டினுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி அறிவிச்சிருக்கிறாங்க. ஃபாரின் மினிஸ்ட்ரி இப்படி ஒரு தகவலை அறிவிச்சிருந்தாலும் நம்மளை பொறுத்தவரையில ஈஜிப்டை எல்லாம் நம்பவே முடியாது. நம்ம ஆரம்பத்திலிருந்து சொல்லி வர்றதுதான். அப்துல் ஃபத்தா சிசியை பொறுத்தவரையில அந்த ஆள் கோட் போட்ட ஒரு நெத்தன்யாகு தான். நெத்தன்யாகுவை பொறுத்தவரையில அந்த ஆளும் ஒரு அப்துல் ஃபத்தா சிசி தான். ரெண்டு பேர்லயுமே எந்த வித்தியாசத்தையும் நாம பார்க்க முடியாது. இவங்க எல்லாம் ஒழுங்கா இருந்திருந்தா பாலஸ்தீனம் இன்னைக்கு எவ்வளவோ மேலாக மாறி இருக்கும். ஆனா நம்ப முடியாம இருக்குது. சில நேரங்களில் ஈஜிப்ட் அறிக்கையை வெளியிட்டு விட்டு ஐந்து லட்சம் பேரை உள்ளே எடுத்தாலும் அதை நம்ம யோசிக்க முடியாது, எடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது மிகப்பெரிய துரோகமாக மாறிவிடும் பாலஸ்தீனத்திற்கு என்கிற ஒரு நிலையும் இருக்கக்கூடிய நேரத்தில் தான் ஈஜிப்ட் இன்னைக்கு என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா ஒரு திட்டத்தை முன்மொழிந்திருக்கிறார்கள். என்ன திட்டம்னா அடுத்த கட்ட சமாதான திட்டம் ஒன்று முன்மொழிஞ்சிருக்கிறாங்க. பாலஸ்தீன விடுதலை அமைப்பு அந்த திட்டத்தை முற்றுமுழுதாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். இது எல்லாம் பார்க்கும்போது தான் ஈஜிப்ட் ஏதோ சூழ்ச்சி பண்றாங்களோங்கிற சந்தேகம் வருது. என்னன்னா பாலஸ்தீன விடுதலை அமைப்பு அமெரிக்கா பிளஸ் ஈஜிப்ட் பிளஸ் கத்தாருடைய முன்னிலையில செய்து கொண்ட ஒப்பந்தம் தான் முதல் கட்டம் நாற்பது நாட்கள், பின்னால் வரக்கூடிய நாற்பது நாட்கள் நிரந்தர யுத்த நிறுத்தத்தை நோக்கி நகர வேண்டும். மூன்றாவது நிரந்தர யுத்த நிறுத்தம் தான். ஐந்து ஆண்டுகளுக்குள்ளாக பாலஸ்தீனம் ஒரு ஸ்டேட்டாக, ஒரு நாடாக ரெகக்னைஸ் ஆகும் என்கிற விதமாகத்தான் அந்த ஒப்பந்தம் எல்லாம் இருந்தது. ஆனா அந்த ஒப்பந்தத்தை நீங்க எந்த சர்வதேச ஊடகத்துல பார்த்தாலும் பலவீனமான ஒப்பந்தம் என்றுதான் அவர்கள் வகைப்படுத்துவார்கள். அது பிபிசியா இருக்கலாம், சிஎன்என் ஆக இருக்கலாம், அல்லது வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலாக இருக்கலாம், டைம்ஸ் ஆக இருக்கலாம். ஏன் அரபு ஊடகங்கள் கூட அதை பத்தி எழுதும் போது என்ன சொல்லுவாங்கன்னா இது ஒரு பலவீனமான ஒப்பந்தம். பலவீனமான ஒப்பந்தத்துல தனிநாட்டு கோரிக்கை வரைக்கும் போய் நிற்குமா? நிரந்தர யுத்த நிறுத்தம்ங்கிற வேர்டு வருமானா பலவீனமான கோரிக்கை என்று ஏன் காட்ட பாக்குறாங்கன்னா இது பலவீனம், நாங்க பலமான ஒண்ணு உங்களுக்கு தரப்போறோம் என்று சொல்லி சர்வதேசத்தை நம்ப வைக்க பாக்குறாங்க. இந்த ஒப்பந்தம் பலமான ஒரு ஒப்பந்தம் என்பதை யாரும் மறுக்க முடியாது. இந்த ஒப்பந்தத்தை சீர்குலைக்கிற விதமாகத்தான் இன்றைக்கு என்ன பண்ணிருக்கிறாங்கன்னு கேட்டா எகிப்து ஒரு திட்டத்தை முன்மொழிந்திருக்கிறார்கள். இந்த திட்டத்துல என்ன ஆகும் என்று சொல்லி சொன்னா காசா பகுதிகளுக்குள்ள உணவு, தண்ணீர், மருந்துகளை கொண்டு வர்றதுக்குரிய அனுமதி கிடைக்கிறது மட்டுமல்லாம ஒரு வாரம் ஒன் வீக்குக்கு யுத்த நிறுத்தம் கொண்டு வரப்படும் முதல் கட்டமாக. இந்த ஒன் வீக்குள்ள அமெரிக்கா, இஸ்ரேல் இரண்டு நாடுகளுடைய பிரஜா உரிமை பெற்றிருக்கக்கூடிய உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு கைதியும் அவரோடு சேர்த்து மொத்தம் ஐந்து உயிரோடு இருக்கக்கூடிய கைதிகள் விடுதலை செய்யப்படுவார்கள். இந்த விடுதலைக்காக வேண்டி நூற்றுக்கணக்கான பாலஸ்தீன கைதிகளும் விடுதலை செய்யப்படுவார்கள் என்று சொல்லித்தான் இந்த ஒப்பந்தம் சொல்லுது. முதல்ல நீங்க கவனிக்கணும், இந்த ஐந்து பேரை விடுதலை பண்ணுங்க, நாங்க வந்து ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் யுத்தத்தை நிறுத்துறோம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அமெரிக்காவே சொன்னாங்க. அதையே பலஸ்டைன் போராளிகள் ஏற்றுக்கொள்ள மறுத்துட்டாங்க. ஆனா இன்னைக்கு இஸ்ரேல் எகிப்து சொல்லக்கூடிய ஒப்பந்தம் எப்படி இருக்குன்னு கேட்டா, within one week one week ஏழு நாளைக்கு நிறுத்துறதுக்காக அஞ்சு பேரை விடுதலை பண்ணுங்க. இது அவன் ஏப்ரல் இருபது வரைக்கும் யுத்தத்தை நிறுத்துறோம், அஞ்சு பேரை விடுதலை பண்ணுங்கன்னு சொன்னானே, அப்பவே அவங்க பண்ணிருப்பாங்க. அப்ப லாபமே அது. ஏப்ரல் இருபது வரைக்கும் யுத்தம் நடக்காது, இது ஏழு நாட்களுக்கு தான் யுத்தம் நடக்காது. அப்ப ஈஜிப்ட் வந்து யாருக்காக வேலை பார்க்கிறார்கள் என்கிற ஒரு கேள்வி இருக்குது. இதனாலதான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு முற்றுமுழுதாக நாங்கள் அதை மறுக்கிறோம் என்று சொல்லிவிட்டார்கள். இந்த நிலையில தான் பாலஸ்தீனத்தில் இருந்து இன்றைக்கு ஏழுக்கு மேற்பட்ட ஏவுகணை தாக்குதல்கள், ராக்கெட் அட்டாக் வந்து இஸ்ரேலை நோக்கி நடத்தப்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் என்ன சொன்னாலும் அவர்களுடைய அயன் டோமினால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அவர்களுடைய நாட்டுக்குள் தாக்குதல் நடத்தப்பட்டுக் கொண்டு வரக்கூடிய நேரத்தில் ஹைஃபா பகுதிகளில் இன்றைக்கு ஒரு துப்பாக்கி சூடு நடந்திருக்கு. அது பாலஸ்தீனத்தை சேர்ந்த இஸ்ரேலிலே வாழக்கூடிய ஒரு நபர் அந்த துப்பாக்கி சூட்டு தாக்குதலை நடத்தி இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. அதில் இஸ்ரேலியர்கள் ரெண்டு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து பாலஸ்தீன விடுதலை அமைப்பு சமாதானத்தின் ஊடாக எப்படியாவது இந்த வெற்றியை அடைந்து விட வேண்டும் என்பதில் கவனமாக இருக்கிறார்கள். சண்டையா சமாதானமா என்பதை அவர்கள் தான் முடிவெடுக்க வேண்டும், நாம் முடிவெடுக்கிற ஒன்று அல்ல என்கிற நிலையில தான் யமன் மீது இன்றைக்கும் பாரிய தாக்குதல்களை யுஎஸ் தலைமையிலான படைப்பிரிவுகள் நடத்தி இருக்கிறது. இன்றைக்கு மூன்று அப்பாவிகள் யமன்ல கொல்லப்பட்டிருக்கிறாங்க என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் யமன் மீது அமெரிக்கா தாக்குதல்களை நடத்தி வருகிற அதே நேரத்தில் அமெரிக்காவினுடைய ஆதரவோடு இருக்கக்கூடிய இஸ்ரேல் மீது யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகளும் பதிலடி தாக்குதல்களை நடத்துகிறார்கள். இன்றைக்கு இஸ்ரேல் விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில ரெண்டு ஏவுகணைகளை நாங்க தடுத்திருக்கிறோம்னு இஸ்ரேல் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா மொத்தம் ஐந்து பாலிஸ்டிக் ஏவுகணைகள், பாலஸ்டைன் டூ பாலிஸ்டிக் ஏவுகணைகள் இஸ்ரேலை நோக்கி அனுப்பப்பட்டிருக்கு. எனவே மூன்று ஏவுகணைகள் துல்லியமாக அவர்கள் மீது தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது என்கிற செய்திகளை நம்ம பார்க்க முடியும். அதிலும் குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபது கிலோமீட்டர்களை தாண்டி இந்த தாக்குதல்களை நடத்தப்படுகிற நேரத்தில் அவ்வப்போது சவுதி அரேபியா ஒரு துரோகத்தை செய்து வருகிறது. அது என்ன துரோகம் என்று சொன்னால், சவுதி அரேபியா யமனிலிருந்து நடத்தப்படக்கூடிய தாக்குதல்களை தடுப்பதான செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கிறேன்னா, சவுதி அரேபியாவுடைய வான்பரப்பை அவங்க பயன்படுத்தி தான் இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்துவாங்க. அந்த நேரத்தில் சவுதி அரேபியாவினுடைய போர்சஸ் அந்த தாக்குதல்களை இடைநிறுத்தும் விதமாக அந்த ஏவுகணைகள் மீது தாக்குதல் நடத்துவதான செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. அது உறுதியாக இன்னும் நூறு சதவீதம் உறுதிப்படுத்தப்படாவிட்டாலும் அப்படியான செய்திகள் வருகிறது. சவுதி அரேபியா அதை இதுவரைக்கும் மறுக்கவும் இல்லை. அப்படி சவுதி அரேபியா செய்தால் அது துரோகத்தின் உச்சமாக இருக்கும். பாலஸ்தீன மக்களுக்காக யமன்ல இருக்கக்கூடியவர்கள் போராடுகிற நேரத்தில் இஸ்ரேலை காப்பாற்றுகிற வேலையை சவுதி அரேபியாவோ துபாயோ யுஏஇயோ செய்யக்கூடாது என்பதுதான் உலக முஸ்லிம்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. காசாவினுடைய செய்திகள் ரொம்ப கவலையான செய்திகளாக, கவலையான நிலையாக தற்போது மாறி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இந்த செய்திகள் வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். உண்மையான செய்திகளை உடனுக்குடன் உங்களுக்கு கொண்டு வந்து தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.